தனித்தீவில் சிறை வைக்கப்பட்டுள்ள இலங்கையர்கள் தொடர்பாக முக்கிய தரப்புக்கு அழுத்தம். கனடாவில் கல்வி கற்கச் சென்ற 172 இந்திய மாணவர்கள் உயிரிழப்பு. வெளியான அதிர்ச்சி தகவல். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். சடுதியாக குறைவடைந்த அரச ஊழியர்களின் சம்பளம். வெளியான முக்கிய தகவல். மஹிந்த வீட்டுக்குள் நடந்த மோதல். நாமல் மீது தாக்குதல் முயற்சி. மோதலை தவிர்த்த ஷிரந்தி. தேர்தலில் களம் இறங்குகிறேன். ரணில் வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. பென்சில்வேனியாவில் மீண்டும் மாபெரும் பேரணி. டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அதிரடி அறிவிப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை என்ன? ஓய்வு பெற்ற IAS அதிகாரிகளுடன் விஜய் ஆலோசனை. பிரித்தானியாவுக்கு சொந்தமான டியாகோ கார்ஷியா தீவில் வசிக்கும் இலங்கையர்களை பிரித்தானியாவுக்கு அழைத்து வர யவெட் கூப்பர் மீது அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவுக்கு சொந்தமான டியாகோ கார்ஷியா தீவில் வசிக்கும் இலங்கையர்களில் ஆண்கள் பல்வேறு தாக்குதல்களுக்கு உள்ளாவதாகவும் பெண்கள் உடல் ரீதியாக துன்புறுத்தல்களுக்கு உள்ளாவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு கனடாவுக்கு செல்வதற்காக படகில் புறப்பட்ட இலங்கையர்கள் சிலர் நடுக்கடலில் சிக்கி தவிக்க பிரித்தானிய கடற்படை அவர்களை மீட்டு டியாகோ கார்ஷியா தீவுக்கு அழைத்துச் சென்றது. தற்போது 3 ஆண்டுகள் கடந்து அவர்களை குறித்த தீவிலேயே அடைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் மிக குறைவான பரப்பளவு கொண்ட ஒரு கூடாரத்திலேயே தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் கல்வி கற்பதற்காக வெளிநாடுகளுக்கு சென்ற 633 இந்திய மாணவர்கள் உயிருடன் நாடு திரும்பவில்லை என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் அதிகபட்சமாக கனடாவுக்கு கல்வி கற்கச் சென்ற மாணவர்களில் 172 பேர் உயிரிழந்துள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்திய நாடாளுமன்றத்தில் மழைக்கால கூட்டத்தொடரில் பங்கேற்ற கேரளாவைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரான சுரேஷ் என்பவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்த தகவலை குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் அமெரிக்கா சென்றவர்களில் 108 மாணவர்கள், பிரித்தானியா சென்றவர்களில் 58 மாணவர்கள், ஆஸ்திரேலியா சென்றவர்களில் 57 மாணவர்கள், ரஷ்யா சென்றவர்களில் 37 மாணவர்கள், ஜெர்மனி சென்றவர்களில் 24 மாணவர்கள் என மொத்தம் 633 இந்திய மாணவர்கள் உயிருடன் நாடு திரும்பவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளில் இடம்பெறும் முறைகேடுகளுக்கு எதிரான விசாரணைகள் நிறைவடைந்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அந்த பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் உடனடியாக விசாரிக்கப்பட்டு குற்றவாளிகளுக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக அந்த பணியகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விசேட கவனம் செலுத்திய தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார வெளிநாடு வேலைவாய்ப்பு மோசடிகளுக்கு எதிரான விசாரணைகளை விரிவுபடுத்துமாறு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவுக்கு பணிப்புரை வழங்கியுள்ளார்.
இதன்படி ஒரு நிறுவனத்துக்கோ அல்லது நபருக்கோ வெளிநாட்டு வேலையை பெற பணம் அல்லது கடவுச்சீட்டை வழங்குவதற்கு முன் பணியகத்தின் www.slbfe.lk என்ற இணையதளத்திற்கு சென்று வெளிநாட்டு வேலைகளுக்கு பணியமர்வதற்கு சரியான உரிமம் உள்ளதா மற்றும் அந்த நிறுவனம் அனுமதியை பெற்றுள்ளதா என்பதை கண்டறியுமாறு அறிவுறுத்தியுள்ளது. 2020 மற்றும் 2024ஆம் ஆண்டிற்கிடையில் அரசு ஊழியர் ஒருவரின் சம்பளத்தின் உண்மையான பெறுமதி 36 வீதத்தால் குறைந்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளியியல் கற்கைகள் துறையின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். மேலும் தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தின் உண்மையான பெறுமதி சுமார் 20 வீதத்தால் குறைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கமைய 2020ஆம் ஆண்டுக்குள் 50,000 ரூபாய் சம்பளம் பெற்ற ஒருவரின் உண்மையான சம்பளம் 32,000 ரூபாவாக குறைவடைந்துள்ளதாக பேராசிரியர் தெரிவித்துள்ளார். மேலும் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்ற ஒருவரின் உண்மையான சம்பளம் 64,000 ரூபாய் எனவும் அவர் மேலும் கூறியுள்ளார். இதேவேளை 2 லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்ற ஒருவரின் உண்மையான சம்பளத்தின் பெறுமதி 1,28,000 ரூபாய் என்றும் பேராசிரியர் தெரிவித்துள்ளார். தற்போது வரி செலுத்த வேண்டியுள்ளதன் காரணமாக 1 லட்சம் ரூபாவுக்கு மேல் சம்பளம் வாங்கும் நபரின் கொள்வனவு சக்தியும் குறைந்துள்ளதாக மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவுக்கும் இராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தவுக்கும் இடையில் காரசாரமான வாக்குவாதம் ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பில் உள்ள நாமல் ராஜபக்ஷவின் வீட்டுக்கு நேற்றிரவு சென்றிருந்த லொஹான் ரத்வத்தவுடனான வாக்குவாதம் அடிதடி வரை சென்று தடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டில் இருந்தவர்களின் தலையீட்டினால் மோதல் தடுக்கப்பட்டுள்ளதாக அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பது தொடர்பாக இருவருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. முருகல் நிலை அடிதடி வரை சென்ற நிலையில் முன்னாள் முதற் பெண்மணி ஷிரந்தி ராஜபக்ஷ தலையிட்டு சண்டையை தடுத்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுன ஜனாதிபதிக்கு ஒரு கட்சியாக ஆதரிக்க வேண்டும் என லொஹான் ரத்வத்த இதன்போது வலியுறுத்தி கூறியுள்ளார். இதன்போது கட்சி என்ற ரீதியில் என்ன நடவடிக்கை எடுக்க முடியும் என்பதை நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டிய போதே முருகல் நிலையே ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாம் வேட்பாளராக போட்டியிடவுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். இன்று காலியில் நடைபெற்ற ஜெயகமுவ பொதுக்கூட்டத்தில் ஜனாதிபதி இதனை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் தான் சிந்தித்து பார்த்தே இந்த தீர்மானத்துக்கு வந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிட உள்ளதாக ஏற்கனவே தகவல்கள் வெளியாகியிருந்தன. அதன்படி ரணில் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி ரொனால்ட் சி பெரேரா நேற்றைய தினம் தேர்தல் ஆணைக்குழுவில் சுயாதீன வேட்பாளருக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். இதேவேளை நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தலை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடத்துவதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் நேற்று வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்தில் அவர் தாக்கப்பட்ட பென்சில்வேனியாவில் மீண்டும் மாபெரும் பேரணியை நடத்தவுள்ளதாக அறிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் குடியரசுக் கட்சி சார்பில் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகிறார். இந்த நிலையில் ஜூலை 13ஆம் தேதி அமெரிக்காவின் பென்சில்வேனியாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ட்ரம்ப் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கானார். இந்த சம்பவத்தில் துப்பாக்கி குண்டுகள் ட்ரம்பின் காதில் பட்டது. ட்ரம்ப் திரும்பாமல் இருந்திருந்தால் துப்பாக்கி குண்டுகள் நேராக அவரது தலையில் சென்றிருக்கும். எனவே அவர் நூலிழையில் உயிர் தப்பினார். இந்த நிலையில் பென்சில்வேனியாவில் மீண்டும் மாபெரும் பேரணியை நடத்தவுள்ளதாக அவரது சமூக வலைதளங்களில் தெரிவித்துள்ளார். குறித்த பதவியில் நான் சமீபத்தில் சுடப்பட்ட இடத்தில் பேரணி நடத்தப் போகின்றேன். எங்கள் அன்புக்குரிய தீயணைப்பு வீரர் கோரியின் நினைவாக மாபெரும் பேரணியை நடத்த உள்ளேன். இதற்காக பென்சில்வேனியாவின் பட்லருக்கு மீண்டும் செல்கின்றேன். இந்த பேரணியின் முழு விவரம் விரைவில் தெரியவரும். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கைகள் சார்பாக ஓய்வு பெற்ற IAS அதிகாரிகளுடன் விஜய் ஆலோசனை செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழக கட்சியை தொடங்கி தீவிர அரசியலில் ஈடுபட்டு வருகிறார். அவர் எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளார். அவர் மக்களுக்கு பல நலத்திட்ட உதவிகளை செய்தும் மாணவ மாணவியருக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பித்தும் வருகிறார். இந்த நிலையில் தனது கட்சியின் பெயர் மற்றும் சின்னத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கான வேலைகளை நடிகர் விஜய் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதற்காக பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தவுள்ளார். அதற்குரிய வேலைகளையும் கட்சி நிர்வாகிகள் தீவிரமாக செய்து வருகின்றனர். விஜயின் அரசியல் மாநாட்டை சேலத்தில் நடத்தவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.